Hello everyone, welcome to my YouTube channel M P voice over. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அப்படின்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸில் யாருனா இருக்கவங்க அர்ஜென்ட்டாக blood வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்கன்னா ப்ளே ஸ்டோரில் இதுக்கு ஒரு ஆப் இருக்குது. ஆப்போட நேம் வந்து friends 2 support app. அந்த ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் நீங்கள் என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணும்போது என்ன blood குரூப் அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு என்ன கண்ட்ரி அப்படின்னு என்ட்ரு பண்ணிக்கோங்க. நான் இந்தியன்றதை என்ட்ரு பண்ணிக்கிறேன். என்ட்ரு பண்ணிவிட்டு ஸ்டேட்டை என்ட்ரு பண்ணிக்கோங்க, தமிழ்நாடு. ப்ளஸ் வந்து டிஸ்ட்ரிக் வந்துட்டு தருமபுரின்னு என்ட்ரு பண்ணிவிட்டு அதில் சர்ச் கொடுத்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க எல்லா பிளட் டோனர்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். இதில் யாருக்கு கால் பண்ணி கேட்டாலும் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அர்ஜென்ட்டாக blood தேவையாக இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸில் இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் கூகுளில் போயிட்டு நீங்கள் friends 2 support அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்கன்னா friends 2 support type பண்ணும்போது வெப்சைட் லிங்க்கும் ஓப்பன் ஆகும். நீங்கள் வெப்சைட் போய் ப்ராப்பராக வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு என்ட்ரு பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த மாதிரியுமே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பிளட் டோனர்ஸ் வந்துட்டு காண்டாக்ட் பண்ணலாம். மறக்காமல் வந்து இந்த வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு சின்ன ஷேர் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு எம்பி வாய்ஸ் ஓவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.